Rathi Veedu ஃபேமிலியிலேருந்து கிடைக்கிற அன்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவ்வளோ அன்பு கொடுத்து நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி சின்ன சின்ன விலாக்ஸ்க்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks subscribe பண்ண எல்லாருக்குமே. இன்றைக்கி வந்து நான் வந்து லன்ச் டைம்லேருந்து விலாக் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் வந்து ஒட்டக பிரியாணி தான் வந்து உங்களுக்கு வீடியோவாக ஷூட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. முன்னாடிலாம் வந்த புதுசில் பார்த்திங்கன்னா ஒட்டக பிரியாணி பசங்க வந்துட்டு கடையிலேருந்து வாங்கி சாப்பிடுவாங்க. அதில் இருக்க அந்த போன்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். பாப்பா அடிக்கடி திருப்பி கேட்பா செய்கிறதுக்கு. அப்போ தான் வந்து ரேட் அதிகமாக இருக்குது, நம்ம வந்து ஒட்டக கறியாக வாங்கி ச சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் வாங்குவாங்க. அப்போது நான் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம ரெகுலராக குக் பண்ணுற பிரியாணி இது கிடையாது இல்லையா? அதனால வந்து அந்த கறியை வேக வைக்கிறது எல்லாத்துலேயும் கொஞ்சம் எனக்கு குழப்பம் வரும். நான் தப்பு தப்பாக பண்ணுவேன். சரி, இன்றைக்கி வந்து நம்ம இதை சொல்லி கொடுக்கும்போது கண்டிப்பாக ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒட்டகோ கறி வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண் வீடியோவாக எடுக்க ஆரம்பித்தேன். நேற்று வந்துட்டு ஒரு ஒன்றரை கிலோ கறி வந்து ஐம்பது ரியால் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபரில் வாங்கிட்டு வந்தாங்க. எந்த கடையிலன்னு எனக்கு தெரியாது, மறந்து போய் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அது நல்லா கூல் போனதுக்கப்புறம் எடுத்து இப்போ வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கறி மொட்டக பிரியாணி பண்ண போகிறோன்னு சொல்லி அப்படியே டபரால போட்டு மணிக்கணக்கில் கறியை வேக வ வெந்துச்சா வெந்துச்சான்னு பார்த்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குக்கர்லேயே வந்து வச்சிடலாம், கறியை வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு குக்கரில் வைக்கிறேன். மெயின் ரீசனே வீடியோ எடுக்க ஆரம்பித்தது இது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஞாபகம் தான். ஓகே, இந்த மிஸ்டேக் நம்ம பண்ணிட்டோம், அப்போ இனிமே வந்து ஒட்டக பிரியாணி பண்ணுறவங்க டபரால பண்ணாமல் இப்படி கறியை வேக வச்சு போடலாம் அப்படின்னு. எனக்கு அது தெரியாது, நான் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் யாராவது வந்து இதே மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களா? இல்லை இது மட்டனை விட ஹார்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக கறியை வந்து குக்கரில் வேக போட்டிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணேன்னா குக்கரில் வந்துட்டு கறி போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு மூணு பங்கு, மூணு துண்டு இஞ்சி அப்படின்னா அதுக்கு ஒரு துண்டு அளவுக்கு பூண்டு, அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாதி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம கறியில் வேக வேக வைக்கிறதுக்கு போ போட போகிறோம். இப்போ கறி வந்து நல்லா குக்கரில் சேர்த்துட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அது கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு நீங்கள் தாராளமாக ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். அப்புறம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூனு அது போட்டுட்டு வேணும்னா ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் நீங்கள் ஆட் பண்ணலாம், வேணான்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது முங்குற அளவுக்கு வந்து நான் வெந்நீர் ஊற்றிருக்கேன். நீங்கள் நார்மல் வா வாட்டரும் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் தாராளமாக விடுங்க. கறி ஒன்றுமே ஆகாது. அது வெந்துக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு அடுப்பில் முட்டையை போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு முட்டை வேக வைக்கிறதுக்கு எடுத்துகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு பத்து விசிலுக்கு மேலே வந்துருச்சு. ஏன்னா வந்து இந்த மிஸ்டேக் தான் நான் ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தேன். நம்ம நார்மலாக மட்டனுக்கு வந்து ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் அந்த மாதிரி வைக்கலாம். நீங்கள் இதே பிரியாணியே ஒட்டகக்கறி இல்லாமல் மட்டன் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஒரு ரெண்டு விசில் மட்டனுக்கு வச்சா போதும். நான் ஒரு ஆறு வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எவ்வளோ பொடியாக கட் பண்ணி நல்லா பொன்னிறமாக அந்த ட டபராவில் போட்டு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பிரியாணி செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு கொடுக்குற டிப்ஸ் என்ன தெரியுமா? ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே பிரியாணி செய்கிறதுக்கு வந்துருங்க. ஏன்னா அது நீங்கள் மிதமான தீயில வச்சு இந்த பிரியாணி செய்யும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இல்லை அவசர அவசரமாக அவசர பிரியாணி பண்ணுறீங்கன்னா அதுவும் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரணுன்னா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறதுக்காக சீக்கிரமாக பிரியாணி குக் பண்ண வந்துருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். டபராவில் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிட்டு அதுலேயே ஒரு எட்டு ஏலக்காய், எட்டு கிராம்பு, ஒரு மூணு துண்டு பட்டை, மூணு இலை இதெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் கழித்து வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ப்ரௌன் கலரில் வெங்காயம் வர்ற அளவுக்கு நீங்கள் விட்டுடலாம். ஸோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வந்து இன்னொரு விஷயம், நம்ம இப்போ மத்தியானம் செய்கிறோன்னா நைட் வரைக்கும் நல்லா தைரியமாக வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது சவுதியில் வந்து வின்டர் தான் போயிட்டுருக்கு. ஸோ நான் நைட்டுக்கும் சேர்த்து தான் இன்றைக்கி வந்து செய்கிறேன். நம்மளோட ஒட்டக கறி வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, திருப்பி எதுவும் வேக வைக்கிற மாதிரி இருக்குமோன்னு நினச்சேன். நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னொரு அடுப்பில் கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு கழுவுன பாஸ்மதி அரிசி அது கூட சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரிசி வந்து பார்த்திங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது சதவிகிதம் வேகிற அளவுக்கு விட்டுறணும். இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கைப்பிடி கொத்தமல்லியும் ரெண்டு கைப்பிடி புதினாவும் சேர்த்துருக்கேன். அது நல்லா புதினாவும் கொத்தமல்லியும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பேலன்ஸ் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அது கூட சேர்த்துற வேண்டியதான். ஒரு நாலு தக்காளி பழுத்த தக்காளியாக சேர்த்துருக்கேன். அது வேகிறதுக்கு நல்லா உப்பு வந்து இப்போவே சேர்த்துட்டோம்னா தக்காளி சீக்கிரமாக வந்து இருக்கிற இடமே தெரியாமல் நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துட்டுருக்கு. அதையுமே தனியாக வந்து வடித்து வச்சிட வேண்டியதான். இங்கே வந்து இந்த கிரே இந்த வதக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இது ரெடி ஆகலைன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை லேட் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக அறுபது சதவிகிதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த அரிசியை தனியாக எடுத்து வச்சிடணும்.
ஒன்றரை கிலோ கறிக்கு ஒன்னேகால் கிலோ அரிசி எடுத்திருக்கேன் நான். ஆனால் நம்ம கறி வேக வச்சதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அதை மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு எட்நூறு எம்எல் அந்த மாதிரி அளவுக்கு தண்ணி வந்து இருக்கான்னு பாருங்கள். அதுக்கும் கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்து கொஞ்சம் ஒரு நூறு எம்எல் இரநூறு எம்எல் சேர்த்துக்கோங்க. அப்படியே உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் தெரியலன்னா பிரச்சனை இல்லை, நான் போக போக என்ன பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த தண்ணியை இது கூட சேர்த்துட்டு கறியும் இது கூடவே சேர்த்துருங்க. சேர்த்த உடனே தண்ணியில் வந்துட்டு உப்பு கரெக்டாக நல்லா சுல்லுன்னு நல்லா கரிக்கிற அளவுக்கு இருக்கணும், இருக்கான்னு பார்த்துருங்க. அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த ரைஸை வந்து போட்டு பொறுமையாக கலக்கணும். எவ்வளோ தூரம் பொறுமையாக கலக்கணும்னா கரண்டிக்கும் அரிசிக்கும் வந்து வலிக்கவே கூடாது. அந்த அளவுக்கு பொறுமையாக மிக்ஸ் பண்ணால் மசாலா ஃபுல்லாக அரிசியில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். கொஞ்சம் நம்ம அந்த அடுப்பில் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியிலேருந்து ஓரளவுக்கு முங்குற அளவுக்கு வந்து தண்ணி இதில் மாற்றி ஊற்றிக்கோங்க. ஸோ வந்து சரியாக இருக்கும் உங்களுக்கு. மேலே த தண்ணி வர்ற அளவுக்கு ஊற்றாதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் பரவாயில்ல. அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு அப்புறம் பத்து நிமிஷம் வந்து லோ லோவாக வச்சுருங்க ஃப்ளேமை. ஆனால் திறக்காதீங்க, ஓப்பன் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்த பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு ஒரு முப்பது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா சூப்பராக சுட சுட நல்லா வந்துட்டு ஒட்டக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கீழே இருக்கிற ரைஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உதிரியாகவே இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு சுற்று ஒரு ரவுண்டு ஃபுல்லாக அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நைட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கெட்டி பிடிக்காமல் இருக்கும். நான் அதை வீடியோவில் வந்து காட்ட மறந்துட்டேன். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு பார்த்தீங்கன்னா ஒட்டக பிரியாணி, முட்டை அவிச்சது, ரைத்தா, இதோட சிம்பிளாக விட்டாச்சு. இன் இந்த வீடியோவில் வந்து நிறையா டிப்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மிஸ் பண்ணாமல் உங்களோட கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒட்டக பிரியாணியை வந்து மிஸ்டேக்ஸ் இல்லாமல் பண்ணியிருக்கீங்களா, இல்லைன்னா எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க எங்கெங்கே இருந்தெல்லாம் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்றத சொன்னீங்கன்னா எனக்கும் வந்து நம்ம ஊரை பேரை க காதில் கேட்டாலே ஒரு ஹாப்பியாக இருக்கும். எல்லோரும் ரொம்ப மாதம் கழிச்சு, இல்லை வருஷமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம், ஒட்டக பிரியாணின்னதும் எக்ஸைட்டடாக ஹாலில் இங்கேயும் அங்கேயும் சுற்றிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்டும் இயர்லி மார்னிங் நான் எழுந்திரிச்சு குக் பண்ணிவிடுவேன், எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சரி நான் பொறுமையாக பண்ணட்டுமே அப்படின்றதுக்காக அவங்க வந்துட்டு லன்ச் டைமில் இன்றைக்கி வந்தாங்க. பட் எப்போவுமே இது மாதிரி வரமாட்டாங்க. இப்போ வின்டர் ஸ்டார்ட் ஆகிட்டதால கொஞ்சம் என்ன பண்ணுவோன்னா லேட்டாகவே லன்ச் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கேட்டு வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வெதர் சேஞ்ச் ஆகும்போது ஹெல்த்துமே ஒரு நேரம் போல் இருக்காது இல்லை, நல்லா தூங்கணும்னு வேற தோணும். ஸோ பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உப்பு காரம் அதெல்லாம் வந்து கரெக்டாக நல்லா அழகாக பூ போல் வெந்து வந்துருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நிஜமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஒட்டகம் இல்லை அப்படின்னா மட்டன் வந்து இது இதே மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் லன்ச் இதுதான். உங்கள் வீட்டில் லன்ச் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது வாழ்க்கையில் ஒரு விஷயத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும். இந்த வார் இந்த லைனை சொல்லி பேசும்போதே ஒரு சந்தோஷம் வருது. ஏன்னா லாங் வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இனிமேல் கண்டிப்பாக எல்லா வீடியோலுமே வந்து இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து நீங்கள் கேட்கணும் அப்படின்றதுக்காகவே நான் வந்து வீடியோ எடுப்பேன். கவலைப்படாதீங்க, ஹாப்பியாக சிரிச்சுட்டே இருங்க. Bye bye.